ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இது என்ன வீடியோனா, இது வந்து ஏற்கனவே எடுத்த வீடியோ தான். அதை வந்து நான் போஸ்ட் பண்ணலை, அப்லோட் பண்ணலை. அதனால் சரி இப்போ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு அப்லோட் பண்ணுறேன். என்ன வீடியோனா, நாங்கள் வேலை தேடி போயிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வழியாக வந்துட்டு இருக்கும்போது அந்த இதை பார்த்தேன். சரி உங்களுக்கும் காமிக்கலாம், நான் பார்த்த அழகை வந்து நீங்களும் பார்க்கணும் இல்லையா? என் கண்ணு ரசித்த அந்த அழகை உங்கள் கண்ணும் ரசிக்கட்டும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். போய் என்ன வீடியோன்னு பாருங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்ன நாய்க்குட்டின்னு தெரியல, அழகழகா இருக்குல்ல. என்ன இருக்காங்க? இது பூனைக்குட்டி ஃப்ரெண்ட்ஸ், கியூட்டி. இந்த கியூட்டியை பாருங்க. அச்சோ, புறா. ஹாய் ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். அப்பா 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 ஃப்ரெண்ட்ஸ், முயல்லாம் இருக்குது இருக்குல்ல. கிளி பார்த்துக்கோங்க, இங்கே தான் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து வாங்கினா வாங்கிக்கலாம். ஃபிஷ் ஃபிஷ் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா? உள்ள போய் இங்கே கவரில் பேக் பண்ணிலாம் வச்சுருக்காங்க மீனை விலைக்கு. அழகழகா இருக்குல்ல. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அழகா இருக்குல்ல, செம்ம. நாங்கள் போகிற இடத்துல இந்த கடை பார்த்தோம், அதனால தான் எடுக்கிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்றையா இருக்குது பாருங்களேன். இந்த மீனை, மீன் கடலுக்குள்ளே போன மாதிரியே இருக்குல்ல உங்களுக்கு. நல்லா இருக்கு. அப்படியே இங்கே திரும்பினீங்கன்னா இங்கேயும் அப்படியே கலர் கலராக இருக்கு. பார்த்துட்டே இருங்க அழக. மீனுக்கு போடுற கல்லெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. மீன் புட்டு கூட வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு. மோட்டர் வச்சிருக்காங்க.
பாருங்களா, கீழே பாருங்களா, இதெல்லாம் ஆடாம இருக்கு பார்த்தீங்களா? இந்த மீன் ஆடாம கிடக்குது. பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீனாக இருக்கு பாருங்க. மீன் வச்சு அந்த பக்கம் சாவிருச்சு போல மீன், அதனால அந்த பக்கம் போகாதானே இந்த பக்கம் எடுத்து கொடுத்தாங்க. கிளாஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தாங்கன்னா பாருங்க, இந்த கடை எங்கே இருக்குன்னா அழகிய மண்டபத்தில் இருக்குது. அழகிய மண்டபம். சரியா? வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற டிப்ஸை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து நான் ஒன்றும் அந்த அக்கா கிட்ட பண்ணி தரேன்னு எடுக்கல, வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க, அதனால சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? நல்லா இருக்குல்ல? பாருங்க, சாமி. இந்த மாதிரி மீனெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. அப்புறம் அப்படியே வந்தோம்னா வந்தோம்னா இங்கே பாருங்க, கருப்பு மீன். இந்தா பாருங்க, இன்னைக்கு மீன் வாரம். பொடி மீனை பாருங்க, பொடியோண்டு மீன், அழகா இருக்குல்ல? இது பெரிய மீன். பெரிய மீன்லாம் வளர்க்காங்க பாருங்க. எல்லாம் விலைக்கு தான், விலைக்கு போயிடும். செட்டி போண்டு மீன் பாருங்க. பவுலில் போட்டு கூட வச்சுக்கலாம் நம்ம வீட்டில். பவுல்லாம் இருக்கு பாருங்க, பவுலோட இருக்கு. கிளாஸு மீனுக்கு போடுவாங்கல்ல கீழே கல், அந்த மாதிரி கல்லெல்லாம் இருக்கு பாருங்க. கலர் கலராக இருக்கு பாருங்க. எல்லாமே இருக்குது. பைப்பு, மோட்ரு எல்லாமே இருக்கு. சரிங்களா? ஃபுட்டுக்கு இதெல்லாம் ஃபுட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மீன் ஃபுட்டு இந்த பாருங்க, மீனுக்குள்ள ஃபுட்டுலாம் இருக்கு.
பாருங்க, நாய்க்குள்ள உண்டானதும் இருக்கும், பெடிக்கிரி அந்த மாதிரி நாய், புறா, அப்புறம் முயல் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கு உண்டான இதுவுமே இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அழகிய மண்டபத்தில் இருக்குது. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், இது வந்து அழகிய மண்டபத்தில் இருக்குது. கிளி கூண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள் பாருங்கள், அட்ரஸும் நான் இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். எதுக்கு ஏற்றாப்பனா இந்த இது பிஎஸ்என்எல்லுக்கு ஏற்றாப்ப இருக்குது. பார்த்தீங்களா? நம்ம பாப்பா பயமே இல்லாமல் பார்க்குற பாருங்க. கடிக்க போது பயமே இல்லை. ம் பாப்பா என்ன பிடிச்சிருக்கா? அச்சோ, அழகா பாக்குறா பாருங்க, பயமே இல்லை. ஐயோ, கையை கொடுக்குறா. சரி சரி சரி, பார்த்தது போதும்.